வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது AXIS Bank. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டுங்கிற லெவலில் ட்ரேட் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பை ஜோன் அப்படிங்கிற லெவல் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது interest coverage ratio one point six இருக்கு. இது அடிக்வேட் லெவல் இருக்காங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு ஏழு, இது மாடரேட்னு சொல்லலாம். ரிட்டர்ன் ஆன் கேப் ஈக்விட்டி பதினாறு புள்ளி எட்டு, இது ஹைன்னு சொல்லலாம். ஆனால் டெப்ட் டு ஈக்விட்டி ஒன் பாயிண்ட் டூன்னு இருக்கு. இது கொஞ்சம் பியாண்ட் டாலரன்ஸ் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி பதினொன்னு இருக்கிறதுனால ஹை வாலட்டிலிட்டி. இது கியூ ஃபோர் ரிசல்ட் அப்படிங்கிறதுனால டென்டேட்டிவாக ஆனுவலைஸ்டு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டையும் சேர்த்து போட்டிருக்கிறாங்க. அந்த அந்த இதில் பார்க்கும்போது net profit, annual net profit ஆறு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ வந்து பதிமூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இருபத்தி மூணு புள்ளி நாற்பதுன்னு இருக்கு. ஸோ இப்போ அதுவே வந்து நல்ல ஹை தான். இபிஎஸ் வந்து அஞ்சு ரூபா கூடி தொண்ணூறுரூவா அறுபது பைசான் இருக்கு. கிராஸ் என்பிஏ ஒன்று புள்ளி இருபத்தி எட்டு, இது நல்ல அட்வான்டேஜ் தான். ஏன்னா லெஸ் தென் த்ரீ மெயின்டைன் பண்ணுறாங்க. என்ஐஎம் மூணு புள்ளி நாற்பது இருக்குது. இதுவும் நல்லா எல்லா பேங்க்கையும் கம்பேர் பண்ணும்போது இதுவும் நல்லா ஹை ரேட்டாக தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சையும் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் ஒன்று புள்ளி ஆறு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ அஞ்சு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் செவன் ஹண்ட்ரட் க்ரோஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் வந்து ரெண்டு ரூபா முப்பது பைசா இன்க்ரீஸ் ஆகி இருபத்தி நாலு ரூபா பத்து பைசான் இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பது பைசா குறைஞ்சு போயிருக்கு அப்படின்னு இருக்கு. இப்போ இந்த நாற்பது பைசா குறைஞ்சு போயிருக்கு அப்படின்னு சொன்னாக்க இதை நம்ம வந்து ஸ்டாக்னேட்டட் பொசிஷன் நம்ம எடுத்துக்கலாம். இங்கே மேலே வந்து அவங்களுடைய பிஇஆ இருக்கட்டும் பிபிஆ இருக்கட்டும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் இல்லை. அப்போ இந்த ஸ்டாக்னேஷன் அப்படின்னு வரும்போது ரெண்டு விதமாக நம்ம பார்க்கணும். ஒன்று வந்து கரெக்டிவ் ட்ரெண்ட், ஓவர் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருந்தால் கரெக்டிவ் ட்ரெண்ட் லீட் எடுக்கும். ஸ்டாக்னேட்டடாக இருக்கிற இது வந்து எக்ஸ்பென்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்டாக்னேஷன் அப்படிங்கிறது ஒரு வித்தின் the range range பவுண்டுக்குள்ளேயோ இல்லாட்டி சைட் வேஸ்லேயோ மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அடுத்த குவார்ட்டருக்கு எஸ்டிமேஷன் எல்லாமே வந்து கம்மியாக வந்துச்சு அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் லீட் எடுக்கும். அப்படி அந்த புரிதல் நம்ம எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ எம்எஃப் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கண்டினியூஸா பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு குவார்டரா ஹோல்டிங்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியுது. அதே மாதிரி எஃப்ஐஎஸ் என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட இந்த இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு குவார்டரா வந்து செல் பண்ணி ஹோல்டிங்கை வந்து டிக்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறாங்கிறத பார்க்குறோம். எஃப்ஐஎஸ் வந்து விற்கிறாங்க, எம்எஃப் வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம். இப்போ இவங்களுடைய இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ அறுநூத்தி ஒன்று. இது நான் ஸ்க்ரீனர் டாட் இன்லேருந்து எடுத்திருக்கிறேன். ஃபேர் ப்ரைஸ் ஆயிரத்தி நூற்றி ஏழு, கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு. ஸோ ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோ ஒன்று புள்ளி ஜீரோ நாலுன்னு இருக்கு. இதுவே நல்ல அட்வான்டேஜ் தான். இப்போ இது வந்து கியூ ஃபோர் ரிசல்ட்டுங்கிறதுனால இபிஎஸ் உடைய டிடிஎம்கே நம்ம நேரில் போயிடலாம். தொண்ணூறுரூவா அறுபது பைசான் இருக்கு. இதோட ஆவரேஜுங்கிறது இருபத்தி ரெண்டு ரூபா அறுபத்தி ஏழு பைசா. இப்போ இந்த இடத்துல நமக்கு நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான எஸ்டிமேஷன், ஆவரேஜ் இபிஎஸ் எஸ்டிமேஷனுங்கிறது இருபத்தி ரெண்டு ரூபா அறுபத்தி ஏழு பைசாவா வருது. நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது இருபது ரூபா எண்பத்தி நாலு பைசா. அதை காட்டிலும் இது கூட இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்டா எடுத்துக்கிறோம். அப்படி கூட இருக்கும்போது இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நமக்கு நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷனே ஆக்சுவல் ரிசல்ட்டா எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா தொண்ணூத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசான்னு வருது. அப்போ தொண்ணூத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசாங்கிறது போன குவார்டரான தொண்ணூத்தி ஒன்னை காட்டிலும் இப்போ வந்து கூட வருது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்துல ஒரு ரூபா முப்பது பைசா, ஒரு ரூபா நாற்பது, ஒரு ரூபா ஐம்பது பைசா கிட்டக்க வந்து கியூ ஃபோரை காட்டிலும் இது கம்மியா இருக்கு. அப்ப இவன் கியூ ஃபோரை ஒட்டி எடுத்தான்னாக்கா பிரேக் அவுட் கொடுத்து மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்ல இந்த ரேஞ்சே ஆவரேஜ் எஸ்டிமேஷன் எடுத்தான்னாக்கா ஒரு ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளேயோ போகும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். எக்ஸிட் ஆக போறதை ஒட்டியோ இல்லாட்டி அதுக்கு கீழேயோ எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா கரெக்ஷன் லீட் எடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த இபிஎஸ் இதோட டிடிஎம் அதோடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் அதுல இருந்து சப்சிக்வெண்டா நம்ம ப்ரொஜெக்ட் பண்றதை நம்ம பார்க்கும்போது இப்ப இவனோட புல்லிஷ் ட்ரெண்டா இருந்தால், ஏன்னா இவன் இன்னும் புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ள வரல, புல்லிஷ் ட்ரெண்டா இருந்தால் இவன் வந்து என்ன என்ன பிரைஸுக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினாலு. இவன் இன்னும் புல்லிஷ் ட்ரெண்டுக்கு வரல. அதே சமயத்துல பெரிஷ் ட்ரெண்டுக்குள்ளதான் இருக்கிறானா அப்படின்னு சொன்னா அதுவும் இல்லை. புல்லிஷ் ட்ரெண்டுக்கும் பெரிஷ் ட்ரெண்டுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் லெவல்ல இருக்கிறான். இப்போ இந்த இது நைன் ஹண்ட்ரட்னு வச்சோம்னா ஆயிரத்தி நூறுன்னு வரும். இப்போ இவன் ஆயிரத்தி நூறு அந்த ரேஞ்சுக்குள்ளதான் இருக்கிறான். இவன் மேலே ஏறி ஆயிரத்தி முந்நூத்தி நாற்பதை உடைக்கும் போது உடைக்கும் போது இவன் புல்லிஷ் ட்ரெண்டோடைய பாட்டம் பாட்டமோடைய மார்ஜினுக்குள்ள வரான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அந்த வகையில இவன் வந்து ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஆறு, ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி இரநூறு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். இது புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ள வரும்போது. சப்போஸ் வந்து இவனோட சப்சிக்வெண்ட்டோட குவார்டர்லி ரிசல்ட் பெர்ஃபார்மன்சஸ்லாம் நல்லா சொதப்பிருச்சு அப்படின்னு சொன்னா பெரிஷ் ட்ரெண்டுக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னா எண்ணூத்தி எழுபத்தி மூணுல இருந்து அறுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற லெவலுக்காவோ இல்லாட்டி ஐநூத்தி ஐம்பதுங்கிற லெவலுக்காவோ பெரிஷ் ட்ரெண்ட் இருக்கும். இப்போதைக்கு அதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அடுத்த குவார்டருக்கு சப்சிக்வெண்ட்டாக மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பேங்கோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கட்டாக இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் மார்ஜின் கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னா இபிஎஸ் உடைய இது வந்து லெவல் வந்து இபிஎஸோட லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ இங்கே நமக்கு வந்து எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை வந்து நம்ம வந்து இங்கே மார்க் பண்ணுறோம் சார்ட்ல. நான் சார்ட்ல என்ன பண்ணியிருக்கிறேன்னாக்க எஸ் ஃபோர்லேருந்து பிபி ஜோன் வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். அதனால கீழே இருந்தே நம்ம முதல்ல ப்ரைஸ் ஓவர் வியூ பார்ப்போம். எஸ் ஃபோர் எழுநூத்தி பன்னெண்டுலேருந்து எழுநூத்தி இருபத்தி ஒன்று, எஸ் த்ரீ தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, எஸ் டூ ஆயிரத்தி முந்நூற்றி ஆறுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி பத்தொம்போது, எஸ் ஒன் ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி பதினாலு. இதை உடச்சி அவங்க போகும்போது பிரேக் பாயிண்ட் ஜோனுக்குள்ளே போகிறாங்க. அப்படி பிரேக் பாயிண்ட் ஜோனோட பாட்டம் ப்ரைஸ் ரேஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு, பிரேக் பாயிண்டோட ரேஞ்சு ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பது, பிரேக் பாயிண்டோடைய டாப் ரேஞ்சு ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஸோ இப்போ இவன் வந்து இதில் எந்த ரே ரேஞ்ச் வரைக்கும் இவன் டச் பண்ண போகிறான் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சப்போஸ் இவனுடைய ரிசல்ட் சொதப்புச்சு அப்படின்னு சொன்னாக்க எஸ் த்ரீ தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறை கீழே உடைக்கும் போது எஸ் ஃபோர் எழுநூற்றி பன்னெண்டுலேருந்து எழுநூற்றி இருபத்தி ஒன்றுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத பார்ப்போம். இப்போ இவனுடைய பெர்ஃபார்மன்சஸ் நல்லா வருது, அடுத்த குவார்ட்டருக்கு ஆவரேஜ் நல்லா இருக்கு அப்படிங்கிறதுனால இவன் எஸ் டூவை உடைக்கும் போது எஸ் ஒன் வரைக்கும் மேலே மூவ் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஆனால் ஏற போறானா இல்லையாங்கிறது மார்க்கெட்டர் கையில தான் இருக்கு. பட் இப்போதைக்கு இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கு, சப்போர்ட்டிவா இருக்கு. அதாவது ஏறலாம் அப்படிங்கிறதுக்கான இது வந்து ரீசன்ஸ் வந்து சப்போர்ட்டிவா இருக்கிறதுனால எஸ் டூவை உடைச்சானா எஸ் ஒன் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.